ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. நம்ம இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு குழிக்கரண்டி நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வராத அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டோட வாஸ் பச்சை வாசம் வராத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கீறி வச்ச ரெண்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வர அளவுக்கு கொஞ்சமாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸும் மீல் மேக்கரும் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கூடவே கேரட், அப்புறமா உருளைக்கிழங்கு, கேப்சிகம், இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன்,
இப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள்.
நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண அப்புறமா ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே அரிசி நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அந்த அரிசியை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு நம்ம ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிசி ஊற வச்சு அதே தண்ணியோடய நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரைஸுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கொதி வந்த அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலையை தூவி ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி போட்டுக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு நம்ம வெயிட் போட்டு விசில விசிலுக்கு நம்ம விட்டுக்கலாம். இப் எனக்கு மூணு விசில்லே பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏர் ரிலீஸ் ஆன அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம பிரியாணி நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணி பிரியாணி சா பிரியாணி செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டு தான் அந்த மீல் மேக்கர் பிரியாணிலையும் இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துங்கிறத மட்டும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பிரியாணி நல்லாவே ரெடி ஆகிருக்கு. நல்லாவே உதிரி உதிரியாகவே ரெடியாகி வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.